எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு இந்த ஆண்டில் அன்னசுவாமி நாயக்கர் அப்படிங்கிறவரால் இந்த ஆலயம் வந்து உருவாக்கப்பட்டது. முருகன் ஒரு நாள் இவருக்கு கனவில் தோன்றி, அதாவது ஒரு சன்னியாசியாக கனவில் தோன்றி நிறைய பேருக்கு என்னென்னா அவர்களினுடைய நோய்கள் எல்லாம் தீர்ந்தது, அவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைச்சது, படிப்பில் வந்து நல்லா வந்தாங்க. ஸோ இப்படி பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இவர் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து அவருடைய கால்களில் செருப்பு போட்ட ஒரு அமைப்பை நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்மளுடைய மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய ஒரு சன்னதியும் இந்த ஆலயத்தில் நம்ம பார்க்குறோம். வரசித்தி விநாயகருடன் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை மற்றும் பைரவர் சன்னதியும் இங்கே இருக்கு. ரொம்ப நமக்கு அகாலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நோய், இது தீரவே தீராது அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஸோ செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை வந்து அங்காரகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகுது. நமக்கு ஒரு மன ஆறுதல் வேணும், நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் தீரணும். குறிப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கும், திருமண தடை விலகுவதற்கும், கல்வியில் தேர்ச்சி பெறுவதற்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைப்பதற்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய வடபழனியில் வடபழனி முருகன் கோவிலில் தான் நாம் இன்னைக்கு தரிசனத்தை பார்க்க போகிறோம். இந்த வடபழனி முருகன் கோவில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு இந்த ஆண்டில் அன்னசுவாமி நாயக்கர் அப்படிங்கிறவரால் இந்த ஆலயம் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னசாமி நாயக்கர் வந்து மிகவும் ஒரு வயிற்று வலி நோயினால் ரொம்ப அவதிப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய முருக பக்தர். அவர் பல முருகன் ஆலயங்களில் சென்று அவர் வந்து பிரார்த்தனைகளை எல்லாம் பண்ணும் பொழுது முருகன் ஒரு நாள் இவருக்கு கனவில் தோன்றி, அதாவது ஒரு சன்னியாசியாக கனவில் தோன்றி இவருக்கு வந்து நீ உன்னுடைய நாக்கை வந்து காணிக்கையாக கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது அவர் திருத்தணி சென்று அங்கு வந்து இறைவனுக்கு தன்னுடைய நாக்கை வந்து காணிக்கையாக கொடுத்தார். அப்புறம் ஒரு நாள் அவர் அவர் வந்து பழனிக்கு போகிறார். பழனியிலேருந்து படி இறங்கி வரும்பொழுது ஒரு அழகான முருகன் ஃபோட்டோவை அவர் பார்க்குறார். அது வாங்கிறதுக்கு அவர் கையில் பணம் இல்லை. அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வரும்பொழுது மறுநாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழகான ஒரு முருகன் படத்தோட ஒருத்தர் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு போகிறார். அந்த முருகன் படத்தை இவருடைய சொந்த இடமான இந்த இடத்தில் ஒரு குடிசையில் போட்டு இந்த முருகன் ஃபோட்டோவை வச்சு அவர் வந்து மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ நிறைய பேருக்கு என்னென்னா அவர்களினுடைய நோய்கள் எல்லாம் தீர்ந்தது, அவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைச்சது, படிப்பில் வந்து நல்லா வந்தாங்க. ஸோ இப்படி பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இவருடைய அருள்வாக்கில் சொல்லும்போது இவருக்கு சீடராக இருந்த ராமசாமி செட்டியார் என்பவர்தான் இந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டி இங்கே வந்து முருகனுக்கு ஒரு அழகான திரு உருவத்தை கொடுத்து ஒரு கோவிலை கட்டுகிறார். அந்த திருவுருவம் எப்படி இருக்குன்னா நம்மளுடைய பழனியில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் போலவே இங்கே வந்து நமக்கு அந்த பழனி ஆண்டவரினுடைய சிலை, இதை வட பழனி அப்படிங்கிற ஒரு திருநாமத்தை இந்த ஆலயத்திற்கு சூட்டுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலவர் வந்து அவருடைய கால்களில் செருப்பு போட்ட ஒரு அமைப்பை நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்மளுடைய அகந்தை, அகங்காரம் இது எல்லாத்தையும் நம்ம விட்டுறணும் அப்படிங்கிறதான் அவர் செருப்பு போட்டிருக்கிறதுனுடைய முக்கிய ஒரு அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வள்ளி தெய்வானையும் நாம் இந்த ஆலயத்தில் சேவிக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய ஒரு சன்னதியும் இந்த ஆலயத்தில் நம்ம பார்க்குறோம். வரசித்தி விநாயகருடன் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை மற்றும் பைரவர் சன்னதியும் இங்கே இருக்கு. இந்த ஆலயத்தில் ஸ்தல விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம் தான் இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கு. கடந்த நூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த வடபழனி ஆண்டவர் ஆலயத்தில் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து காவடி எடுக்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிரார்த்தனையாகவே அமைந்திருக்கு. இன்னைக்கும் ஆடி கிருத்திகையாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், வைகாசி விசாகமாக இருக்கட்டும், வாயில வந்து அவங்க அந்த நாக்கில் வந்து வேல் குத்தி சுவாமிக்கு வந்து அவங்க காணிக்கை செலுத்துவது, மொட்டை அடிச்சுக்கிறது, இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து இங்கே கைகூடுகிறது. ரொம்ப நமக்கு அகாலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நோய், இது தீரவே தீராது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இங்கே வடபழனி ஆண்டவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி காலங்களில், விசாக நட்சத்திரத்தில் வந்து முருகனை வழிபட்டால் அவங்களினுடைய வியாதிகள் வந்து தீரும். இங்கே வந்து தனிச்சிறப்பாக செவ்வாய் கிரகமான அங்காரகனினுடைய சன்னதியும் நம்ம இந்த ஆலயத்தில் வந்து பார்க்கலாம். ஸோ செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை வந்து அங்காரகனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகுது. இந்த கோவிலில் அழகான ஒரு திருக்குளத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். வடபழனி முருகன் ஆண்டவர் கோவில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் இங்கே வந்து முருகப்பெருமான் நமக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இங்கே பக்தர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே தான் அமைந்திருக்கிறது. இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதியும் அப்புறம் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் மிக அழகாக காட்சியளிக்கிறார்கள். ஸோ நமக்கு ஒரு மன ஆறுதல் வேணும், நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் தீரணும், குறிப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கும் திருமண தடை விலகுவதற்கும் கல்வியில் தேர்ச்சி பெறுவதற்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைப்பதற்கும் வடபழனி முருகன் ஆண்டவரை நாம இங்க வந்து வணங்கலாம். சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய வடபழனி ஆலயம் முருகன் ஆலயத்தில் நாம் இன்னைக்கு வந்து இங்கே தரிசனம் பார்த்தது வந்து நமக்கு மனதிற்கு திருப்தி அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் முருகனின் அனுகிரகம் பரிபூரணமாகவே நமக்கு இங்கே கிடைக்கிறது. முருகனை ஒரு வித்தியாசமான கோலத்தில் செருப்பு அணிந்த ஒரு முருகனை நாம் இங்கே தான் தரிசனம் செய்யலாம். ஸோ நம்ம வந்து பழனிக்கு போக முடியாதவர்கள் அவ்வளோ தூரம் சென்று நம்ம பழனி ஆண்டவரை வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இங்கே சென்னையில் வடபழனியில் நம்ம முருகனை வணங்கி நம்ம பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ பழனிக்கு போக முடியாதவங்க அங்கே காவடி எடுக்கிறேன்னு வேண்டினவங்க கூட அந்த பிரார்த்தனையை இந்த இடத்துல நம்ம பிரார்த்தனையை செலுத்தி முருகனை வழிபட்டாலே நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் முருகனிடத்தில் ஒரு தனி பக்தி மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திற்கு வரக்கூடியவர்கள் மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமைகளில் அர்ச்சனை செய்வதும் மற்றும் சதுர்த்தி காலங்களில் விநாயகரை வழிபாடு செய்து அஷ்டமி காலங்களில் பைரவருக்கு வந்து தனியாக பிரார்த்தனைகளும் அபிஷேகங்களும் செய்வது மிகவும் சிறப்பாகவே அமைகிறது. இங்கே வந்து நமக்கு மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் பார்க்கலாம். அதனால் இங்கே மீனாட்சி திருக்கல்யாணமும் மிகவும் விமர்சையாகவே நடைபெறும். மனிதனுக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம சரணடைவது அப்படிங்கிறது ஒரு ஆலயத்தை தேடிதான். அதுபோல இந்த வடபழனி முருகன் ஆலயம் வந்து ஒரு மனதிற்கு ஆறுதலை தருவதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு பெரிய வழிகாட்டியாகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் அமைகிறது.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.